எகிரினா அவ்வளவுதான் முடிஞ்சது. அதுக்கு மேல தான் பண்ண முடியும். அதுக்கு மேல போனோம்னா நம்ம இன்னும் நல்லா பண்ணுவாங்க. நீங்களே எல்லாரும் நல்லா இருந்தா நல்லா பண்ணுவாங்க. மறைந்த நடிகரும் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான மாண்புமிகு திரு விஜயகாந்த் அவர்களின் மறைவுக்கு இத்தொழிற்சங்கம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாரின் ஆன்மா சாந்தியடைய இறைவன் வழியில் இளைப்பாற நமது தொழிற்சங்கத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பதிவு பெற்று 60 வயது பூர்த்தியடைந்த தொழிலாளர்களுக்கு தற்பொழுது வழங்கப்பட்டு வரும் ஓய்வூதியம் ரூபாய் 1200 ஆகும். தற்பொழுதுள்ள விலைவாசிக்கு போதுமானதாக இல்லை.
ஆர்டி பழனி வடலூர்ல கேட்டுக்கிறாரா? ஆர்டி பழனி சார், கட்டுமான துறையில இருந்து பேசுகிறோம். ஆர்டி வந்தாங்கிறாரா? உங்கதான் வந்துக்கிறார் பேசுறதுக்கு.
இதற்கு ரூபாய் 50 செலவாகிறது. மேலும் அவர்களின் 3 வேளை உணவு மற்றும் மருத்துவ செலவு நாள் ஒன்றுக்கு 200 செலவாகின்றது. ஆக ஒரு மாதத்திற்கு குறைந்தபட்சம் 6000 செலவாகின்றது. நமது கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியத்தில் தற்போது சுமார் 6500 கோடி இருப்பில் உள்ளது. இந்த பணம் கட்டிட உரிமையாளர்களில் தொழிலாளர்கள் நலத்திட்டத்திற்காக செஸ் வரியாக வழங்கப்பட்ட பணமாகும். இவ்வளவு பணம் இருந்தும் நமது தொழிலாளி வறுமையிலும் நோய்வாய்ப்பட்டு இறக்க நேரிடுகின்றது. இந்த பணம் தொழிலாளி பயன்படாமல் வங்கியில்
உடல்னாக்கா உனக்கு வண்டி எடுத்துன்னு வரணும். மற்ற அமைப்பு சாரா தொழிலாளர் நல சங்கத்தின் மாநில செயற்குழு பொதுக்குழு கூட்டம் இன்றைக்கு வேலூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தின் தீர்மானங்கள் பல முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. குறிப்பாக நல வாரியத்தில் பதிவு பெற்ற கட்டுமான தொழிலாளர்களுக்கு 60 வயது பூர்த்தி அடைந்து பென்ஷன் ரூபாய் 1200 ரூபாய் வழங்கப்படுகிறது. 1000 வழங்கி வந்தார்கள். பல கோரிக்கைகள் வைத்த பிறகு ஒரு 200 ரூபாய் உயர்த்தி வழங்கியுள்ளார்கள் 10 ஆண்டுக்கு பிறகு. இது இன்றைய விலைவாசிக்கு போதுமானதாக இல்லை. ஆகவே பென்ஷன் ரூபாய் 6000 வழங்கிட வேண்டும் என்று இப்பொதுக்குழு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறது. நல வாரியத்தின் 6000 கோடிக்கு பணம் உள்ளது. ஆட்டோ தொழிலாளிகள் 2000 கோடிக்கு பணம் உள்ளது. இந்த பணத்தை கொண்டு இந்த தொழிலாளர் நலனுக்காக வசூலிக்கப்பட்ட, தொழிலாளர் நலனுக்காக செலுத்தப்பட்ட செஸ் வரி, அந்த பணத்தை இந்த வாரி தொழிலாளிக்கு பயன்படாமல் வங்கியில் தூங்கி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பணத்தை தொழிலாளர்களுக்கு வழங்கிட வேண்டும். 60 வயதுக்கு முன்னால் இறந்தால் ரூபாய் 55,000 50,000 ஈமச்சடங்கு 5,000 வழங்கப்படுகிறது. அதுவே 61வது வயசில் ஒரு மாதம் லேட்டாக இறந்தால் அவருக்கு 5,000 மட்டுமே வழங்கப்படுகிறது. அதை எப்போது இருந்தாலும் 80 வயதில் இருந்தாலும் இறப்பு நிதி ரூபாய் 55,000 வழங்க வேண்டும். அதை 1 லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று இப்பொதுக்குழு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறது. அது மட்டுமல்ல, கட்டுமான தொழிலாளர்களுக்கு வீட்டு வசதி திட்டத்தை அமல்படுத்தினார்கள். அந்த திட்டம் செயல்பாடு இல்லை. உடனடியாக செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து அந்த தொழிலாளர் நலன் காக்க இந்த அரசு உடனடியாக முயற்சி எடுக்க வேண்டும். இப்போது நல வாரியம் என்பது பெயர் அளவிலே உள்ளது. அந்த வாரியத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் இன்றைக்கு அன்பு சகோதரர் பொன்குமார் அவர்கள் வாரியத்தின் தலைவராக, அவரும் ஒரு தொழிற்சங்க தலைவர். அதனால் நாங்கள் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தோம். அவரால் அந்த தீர்மானங்கள் நிறைவேற்றி அரசுக்கிட்ட ஒப்புதல் பெற முடியல. அப்போ எதுக்கு அந்த வாரியம்? இப்போ முதல்வர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு எடுக்கிற முடிவு கவர்னருக்கு அமைச்சு கவர்னர் கையெழுத்து போடலன்னு மட்டும் இங்கே கேட்குறாங்க. இப்போ வாரிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கடந்த ஆண்டு 19லிருந்து நான் போராடி போராடி 22/1 வரைக்கும் பண்ணேன். அது கிடைக்கல. அடுத்த ஆட்சி வந்துச்சு, அதுவும் பண்ண முடியல. அப்போ எதுக்கு வாரியம்? அதுக்கு வாரியத்தை தலைவர், செயலாளர், பொருளாளர் துட்டு செலவு பண்ணி நாசாகி தொழிலாளர் நலனுக்கு செயல்படாமல் தொழிலாளர் அலுவலர் நல வாரியமாக செயல்படுகிறது. அந்த வாரியத்தை கலைத்து விட்டு தனி இலாக்கா மத்தியிலும் மாநிலத்திலும் கட்டுமான அமைப்பு சாரா உடல் உழைப்பு தொழிலாளர்கள் 80% விழுக்காடுகள், கிட்டத்தட்ட 100 கோடி மக்கள், 100 கோடி வாக்காளர்கள் இந்த தொழில் செய்து பிழைக்கிறார்கள். இவர்கள் நலன் காக்க மத்தியிலும் மாநிலத்திலும் தனி இலாக்கா உருவாக்கப்பட்டு அவர்கள் தொழிலாளர் நலனுக்காக நிதி ஆதாரத்தை உருவாக்கி பழையபடி ஒரு இப்போ ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா இப்போ இயற்கையில் பென்ஷன் ரூபாய் 3000 வருது. தமிழ்நாட்டில் பார்த்தா வெறும் 1000 ரூபாய் வருது. ஒரே பக்கத்தில் இந்த வரவு தானே அந்தாண்ட. ஆகவே நாடெங்கும் ஒரே ஸ்மார்ட் கார்டு வழங்கி மத்திய மாநிலத்தில் எங்கே வேலை செஞ்சாலும் அந்த நிதி தொழிலாளிக்கு வழங்கணும். தொழிலாளியினுடைய பங்களிப்பு 100 ரூபாய் செலுத்த நாங்கள் தயாராக்கிறோம், இலவசம் வேண்டாம். அதே போன்று இந்த தொழிலாளர்களுக்காக காலை உணவு கொடுத்த தொழிலாளர் பிள்ளைகள் பள்ளிக்கு சென்றால் குழந்தைகளுக்கு காலை டிஃபன் கொடுப்பதும், மகளிருக்கு பஸ் வசதியும் உரிமை தொகை வழங்கியதற்கும் தமிழக முதல்வருக்கு கூட்டம் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே நேரத்தில் இந்த தொழிலாளர்கள் குறைகளை குறித்து தமிழ்நாடு எங்கும் அனைத்து மாவட்ட கடைசி தீர்மானமாக இப்போதான் முடிவெடுத்தோம். அந்த தீர்மானம் இந்த கோரிக்கையை குறிப்பாக 5000 வலியுறுத்தி கட்டுமான துறை இலாக்கா தனி இலாக்கா தனி அமைச்சகம் உருவாக்கிடவும், மாநிலம் தழுவிய அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மாவட்ட நிர்வாகிகள் தலைமையில் ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரதம் இருப்பதென இப்பொதுக்குழு தீர்மானித்துள்ளது.
அந்த இது சொல்லுங்க, மணல் கட்டுமான விலை.
கட்டுமான பொருட்கள் விலையை பொறுத்த வரைக்கும் சிமெண்ட்டு, கம்பி, மணல் எல்லா விலையும் உயர்ந்தது. குறிப்பாக செங்கல் விலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 10 ரூபா 12 ரூபா ஒரு செங்கல் விற்கிது. அதுக்கு மூல காரணம் செங்கல் சூளை உற்பத்தியாளர்கள் கேட்டால் மண் ஏரியில் மண் அல்ல அனுமதி இல்லை. ஒரு நிலத்தை குத்துகை எடுத்து அந்த மண்ணை எடுத்து தான் நாங்கள் செங்கல் அறுக்கிறோம். ஒரு கல் மண்ணுக்கே 2 ரூபாய் ஆகுதுன்றாங்க. ஆக விலையை குறைக்க வேண்டும். மண்பாண்ட தொழிலாளர் வாழ்வு உயர வேண்டும் என்றால் ஏரியிலே மண் அல்ல அனுமதிக்க வேண்டும். செங்கல் சூளைக்கும் கட்டுமானத்துக்கும் மண்ணில் வீடு கட்டுறவங்களுக்கும் மண் பத்தி கொட்டுவதற்கும் இதனால ஏரி ஆழப்படும், ஏரியில் நீர் கொள்ளளவு கூடும். நீர் கொள்ளளவு கூடினால் விவசாய உற்பத்தி அதிகரிக்கும். அதற்கு உடனே இது பண்ணணும். மணலை பொறுத்த வரைக்கும் அங்கங்கே குவாரியை அமைத்து, முன்ன மணல் இல்லை, மழை இல்லைன்னா இப்போ மழை வந்து வெள்ளப்பெருக்கினால் மணல் உற்பத்தி ஆகிருக்குது. அந்த மணல் விலையை குறைக்கணும் ஃபஸ்ட்டு. அரசு இலவசமாக கிடைக்கிற மணலுக்கு அரசு எவ்வளோ செலவு பண்ணுது? நான் பல முறை கேட்டேன். கிட்டத்தட்ட 40 20 வருஷமாக இந்த கோரிக்கை வச்சுட்டு வரோம். மணல் வந்து சும்மா வர மணல் விற்கிறாங்க, விலைக்கு வாங்குற பொருளை சும்மா கொடுக்குறாங்க. அது எந்த வகையில் நியாயம்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. இந்த கட்டுமான தொழிலாளி இப்போ 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த டீ காஃபிக்கு உதவில சாராய கடை திறந்து விட்டாங்க. சாயங்காலம்னா இவங்க 60 வயசு வரையும் வேலை செய்ய சொல்ல ஏதோ சம்பாதிச்சு குடித்தான். 60க்கு மேலே குடிக்கிறது கடையும் திறந்து விட்டு குடிக்க வேணாம்னாலும் முடியல, குடிக்காத இருக்க முடியல. திருப்பி அரசுக்கு தான் 1000 ரூபாய் கொடுத்தானா 3000 ரூபாய் கடன் வாங்கி கொடுத்துன்னுக்கிறான். இந்த நிலையை மாறணுன்னா ஒயின் ஷாப் நேரத்தை குறைக்கணும்.
இன்னும் 12 மணி சாயங்காலம் 6 மணிக்கு 2 ஹவர் 3 ஹவருக்கு மேலே குடிக்க குறைக்கணும். தொழிலாளிகள் வந்து இந்த குடி பழக்கத்தை அடிமையிலிருந்து விடுபட அவர்களுக்கு மாற்று வழி காணணும். கட்டுமான பொருட்கள் விலையை கட்டுப்படுத்தணும். ஒட்டுமொத்த விலைவாசியும் கட்டுப்படுத்தணும்னு இன்றைக்கு பொதுக்குழு தீர்மானித்துள்ளோம். இந்த பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவுப்படி அனைத்து மாவட்டத்திலும் இன்னும் தேதி முடிவாகலை. அந்த முடிவு அறிவித்து பின்னர் அறிவிக்கிறோம். நாடெங்கும் ஒரே நாளில் தமிழ்நாடெங்கும் நாம் 38 மாவட்டங்களிலும் இந்த அகில இந்திய கட்டுமான அமைப்பு சாரா தொழிற்சங்கத்தின் சார்பில் மாபெரும் உண்ணாவிரதம் போராட்டம் நடத்துவதனை தீர்மானித்துள்ளோம்.
இல்லை, இப்போ மாட்டு வண்டியில் மணல் கொடுத்தா உங்களுக்கு கட்டுமானத்துக்கு ஈஸியாக வரும் இல்லையா? அது ஏன் கொடுக்க மாட்டாங்க?
அதுதான் தீர்மானம் போட்டுக்கிறேன்.
நீ தீர்மானம் போட சொல்லலையே நீங்கள்.
ஆமாம், மாட்டு வண்டியில் வந்து அரசு வந்து அதுதான் நான் முதல்ல சொன்னேன், விற்க வேண்டிய பொருளை அரசு இலவசமாக உற்பத்தி ஆகி வருகின்ற மணலை அரசு கொடுக்கல, இலவசமும் கொடுக்கல, இல்லை அரசு எடுத்து நடத்தலை. காசு கொடுத்து வாங்குகிற ஒயின் ஷாப்பு பீரும் பிரியாண்டியும் காசு கொடுத்து வாங்கி அரசு நடத்துது. இது எந்த வகையில் என்ன தெரியல. இது ஒன்றா தனியாருக்கு முன்ன கொடுத்து மாதிரி கொடுத்து விட்டு லாபத்தை இது ஒன்று இருக்கலாம். அரசு இதில் விற்கிறது, அரசே குடியை கெடுக்குன்னு சொல்லிட்டு நீதிக்கு புறமான தொழில் செய்யக்கூடாதுன்னு மற்றவங்களுக்கு சொல்லிட்டு அரசே இந்த வேலையை செய்து, ஆனால் மணல் கோரை அமைச்சு மாட்டு வண்டியில் கொடுத்தா சின்ன டிராக்டரில் ஆட்டோலையும் ஓட்டினா மணல் உற்பத்தி விலையை கட்டுப்படுத்தணும். ஒரு யூனிட்டு 10,000 12,000 ஒரு லாரி மணல் 18,000 ரூபாய் விற்கிது. 3 யூனிட்டு மணல் 6,000 ரூபாய் ஒரு யூனிட் விற்கிறாங்க. இது பகல் கொள்ளை மணல் மாஃபியாக்களுக்கு. இதை தடுக்கணும்னா அரசே மணல் குவாரியை அமைத்து குறைந்த விலையில், இதனால் பொதுமக்கள் பலனடைவார்கள், அரசுக்கும் வருவாய் கிடைக்கும். இப்போ அரசுல வந்து 1 கோடிக்கு டண்டரை எடுத்துட்டு அவன் 50 கோடி விற்று பொருளடிக்கிறான். இது நேரடியாக அரசு கஜானாக்கு போனால் மக்களுடைய மற்ற இதுக்கு உதவும் என்று எங்களுடைய பொதுக்குழுவை கேட்டுக்கொள்கிறேன்.